ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல வியாசதேவர் பகவானுடைய நாம ஜபத்தினால் அடையப்படக்கூடிய நன்மைகள் 8 அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தோம். அதில் நாம் முதல் நன்மை என்னன்னு பார்த்தோம். இப்போ இரண்டாவது நன்மை புண்ணியம் உத்பாதயச்ச அப்படிங்கிறது இரண்டாவது நன்மை. அதாவது புண்ணியத்தை வந்து அதிகப்படுத்துறது அப்படின்னு அர்த்தம். ஏன் புண்ணியம் ஒருத்தருக்கு வந்து அதிகமாகணும் அப்படின்னு சொன்னால், பகவத்கீதையிலேயே கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்கிறாரு, தேஷாம் தொந்தகதாம் பாவம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம். ஸோ எப்போ ஒரு கட்டுண்ட ஜீவாத்மாவுடைய பாவ விளைவுகள் எல்லாம் வந்து போய் அவங்கக்கிட்ட புண்ணியம் அதிகரிக்குதோ அப்போ தான் ஒருத்தர்னால வந்து என்ன பண்ண முடியும், பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபட முடியும் அப்படின்னு கிருஷ்ணரே வந்து சொல்கிறார். புண்ணியம் அப்படின்னு சொன்னால் இரண்டு விதமான புண்ணியம் இருக்குது. ஒன்று ஆன்மீகமானது, இன்னொன்று லௌகிகமானது. ஸோ லௌகிகமான புண்ணியங்களை வந்து அதிகப்படுத்தி ஒருத்தர் வந்து பகவானுடைய பக்தி தொண்டுக்கு வர்றது அப்படிங்கிறது பல ஜென்மங்களாகும். அதுக்கு வந்து சந்தர்ப்பம் இல்லைன்னு கிடையாது, ஆனால் பல ஜென்மங்களாகும். ஆனால் ஆன்மீகமான புண்ணியத்தினால ஒருத்தர்னால என்ன பண்ண முடியும், ரொம்ப சீக்கிரமாக வந்து அவருக்கு பகவானுடைய பக்தி தொண்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பௌதிகமான புண்ணியம்னா என்ன, ஆன்மீகமான புண்ணியம்னா என்ன அப்படின்னு சொன்னால், லௌகிகமான புண்ணியம் அப்படிங்கிறது தேக சம்பந்தமான உதவிகளை செய்கிறதுனால, ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறது, கல்விக்கு உதவி பண்ணுறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, பிளட் டொனேஷன் சம்திங், இது மாதிரி எல்லாம் தேக சம்பந்தமான உதவியை நம்ம யாருக்கெல்லாம் பண்ணுறோமோ அது எல்லாமே வந்து லௌகிகமான ஒரு புண்ணியம். இந்த புண்ணியத்தினால நமக்கு இந்த பௌதிக உலகத்தில் நமக்கு நன்மை கிடைக்கலாம், கிடைக்கும், சந்தேகம் இல்லை. ஆனால் அதனால் ஒருத்தர் வந்து இந்த பிறப்பு இறப்புலேருந்து விடுபட முடியுமானா அது வாய்ப்பில்லை. அதுக்கு ஒருத்தருக்கு ஆன்மீகமான புண்ணியம் அப்படிங்கிறது அவசியம். அந்த ஆன்மீகமான புண்ணியத்தின் மூலமாக தான் ஒருத்தர்னால என்ன பண்ண முடியும், முதல்ல பகவானுடைய பக்தி தொண்டுக்கு வர முடியும். அதுக்கப்புறமா அவர் வந்து அந்த பக்தியை சிறப்பாக செய்கிறதன் மூலமாக பகவானை அடைய முடியும். அப்போ முதல்ல அந்த நபருக்கு அந்த புண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னு சொன்னால் பகவானுடைய நாமம். ஏன்னா ஒருத்தர் நேரடியாக உடனடியாக பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடுறது அப்படிங்கிறது சாத்தியமில்லை. அது இந்த கட்டுண்ட ஜீவாத்மாவுக்கு வந்துட்டு பிடிக்காத ஒரு விஷயமும் கூட. நான் ஏன் வந்து பகவானுக்கு சேவை பண்ணணும், நான் ஏன் பக்தி பண்ணணும் அப்படின்னு வந்து கேள்வி கேட்கக்கூடியது ஜீவாத்மாவுடைய ஒரு சுபாவமாக இருக்கிறதுனால அது என்ன பண்ணாது, அவ்வளோ எளிமையாக வந்து பகவானுக்கு சேவை பண்ணுறதுக்கு வராது. ஸோ அப்படிப்பட்ட அந்த நபர்களையும் வந்து பகவானுடைய பக்தி தொண்டில் எப்படி ஈடுபட வைக்க முடியும், எப்படி அவங்களெல்லாம் விடுவிக்க முடியும் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு நமோ மகாவதன்யாய, ஒரு கருணை அவதாரமான அந்த சைத்தன்ய மகாபிரபு ஆழ்ந்து அவர் யோசிக்கிறாரு. அதுக்கான வழிமுறையை வந்து ஹரிதாஸ் டாக்கூர்கிட்ட வந்து கேட்குறார். நீங்கள் கொஞ்சம் எனக்கு வந்து என்ன பண்ணுங்க, இதுக்கு ஏதாவது வந்து நீங்கள் வந்து வரி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறார். ஏன்னா நான் அவதாரம் பண்ணதே இந்த கட்டுண்ட ஜீவாத்மாக்களை எல்லாம் விடுவிக்கணுங்கிறதுக்காக தான். அவங்களுக்கு எப்படியாவது நான் வந்து பகவானுடைய இந்த பிரேமையை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் சிலர் வந்து ஏற்றுக்கிறாங்க, ஆனால் பொறாமை கொண்ட பலர் என்ன பண்ணுறதில்ல, ஏற்றுக்கிறதில்ல. அவங்க வந்து என்னை பார்த்தாலே வேறு பக்கமாக போயிடுறாங்க. அப்போ நான் எப்படி என்ன பண்ணுறது, அவங்களுக்கெல்லாம் அவங்களும் வந்து நற்கதி அடைகிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஹரிதாஸ் டாக்கூர் சொல்கிறாரு, பகவானுடைய நாமத்தை தவிர வேறு ஒரு சிறந்த வழி என்ன இருக்க முடியும்? ஏன்னா இந்த பகவானுடைய நாமம் வந்து யாருனாலும் என்ன பண்ண முடியாது, அவங்களுடைய காதை அடைச்சி தடுக்க முடியாது. எப்படினாலும் என்ன ஆகும், இந்த நாமமானது அவங்களுடைய காதுக்குள்ளே போய் தான் ஆகும். பாகவதத்தில் வந்து ஒரு அருமையான ஸ்லோகம் இருக்குது. சாங்கேத்தியம் ஹேளனம் வா ஸ்தோபம் ஹேளனம் ஏவவா. அதாவது சாங்கேத்தியம் பரிகாசியம் ஹேளனம் ஏவவா. அதாவது பகவானுடைய நாமத்தை யாராவது ஒருத்தர் வேறு ஒரு பொருளை குறிக்கக்கூடிய விதத்தில் சொன்னாலும் வந்து என்னாகும், அவருக்கு அதற்கான பலன் கிடைக்கும். ஸோ அது பத்ம புராணத்துலேயும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஹரிதாஸ் டாக்கூர் வந்து இந்த பத்ம புராணத்தில் இருக்கக்கூடியதை வந்து சொல்கிறார். அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே பிரபுபாதர் அந்த பொருளுரையில் வந்து எடுத்து காமிக்கிறார். அதாவது எத்யபி ஹலம் ரிக்தம் இது ஆத்யுக்தௌ ஹாஹார ரீகாரையோ விருத்தய ஹரிதி நாமஸ்தேயவே. அதாவது ஒருத்தர் வந்து எதேச்சியாக வந்து என்ன பண்ணுறாரு, ஹலம் ரிக்தம் அப்படின்னு சொல்லி ஒரு பதத்தை வந்து பயன்படுத்துகிறார். ஹலம் ரிக்தம் அப்படிங்கிற அந்த ஒரு பதத்தில் முதல் எழுத்தாக வரக்கூடியது என்ன, ஹாகாரம். அதுக்கப்புறமா ரிக்தம் அப்படிங்கிற அந்த பதத்தில் வரக்கூடிய முதல் எழுத்து என்ன அப்படின்னு சொன்னால் ரி. அப்போ அந்த ரெண்டு எழுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகுது, ஹரி. அவர் ஆட்டோமேட்டிக்காக பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டாரே அப்படின்னு பகவான் வந்து என்ன பண்ணுறாராம், கணக்கெடுத்துக்கிறான். பத்ம புராணத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ராஜ மகிஷி அப்படின்னு சொல்கிறார். ராஜ மகிஷி, அதில் வந்து முதல்ல வரக்கூடிய எழுத்து என்ன, ரா. ராஜாவில் வரக்கூடிய முதல் எழுத்து ராஜ், ரா. மகிஷியில் வரக்கூடிய முதல் எழுத்து என்ன, மா. அந்த ரெண்டையும் சேர்த்தா ராமா. அப்போ ராமாங்கிற வார்த்தையை வந்து அந்த நாமத்தை வந்து சொல்லிட்டாரே, அப்போ அதன் மூலமாகவும் அவருக்கு வந்து பகவானுடைய நாமத்தை சொன்னதுக்கான பலன் கிடைக்குதே அப்படின்னு ஹரிதாஸ் டாக்கூர் வந்து சொல்கிறார். ஏதாவது ஒரு விதத்தில் அவருடைய வாயிலிருந்து இந்த மாதிரி என்னாகும், பகவானுடைய நாமத்தினுடைய அக்ஷரங்கள் அவருடைய வாயிலிருந்து எப்படினாலும் வந்து தானே ஆகும். அப்படி இருக்கும்போது யாரு தான் இந்த பௌதிக உலகத்தில் வந்து தப்பிக்க முடியும் பகவானுடைய நாமத்தை சொல்லாமல்?
ஸோ அதுதான் பாகவதத்தில் அந்த சொன்ன ஸ்லோகத்தின்படி ஒருத்தர் இந்த பகவானுடைய நாமத்தை ஏதாவது ஒரு பொருளை குறிப்பிடுறதுக்காக சொல்லியிருந்தாலும் சரி, சில பாஷையில் வந்து இப்போ கம்ப்யூட்டரில் கூட வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறோம், ரேம் அப்படிங்கிறோம். அப்போ அந்த ரேமில் வந்து என்ன இருக்குது, ரேம் இருக்குது. அப்போ அதுவும் வந்து பகவானுடைய ஒரு நாமமாக கருதப்படுது. I think German லாங்குவேஜில் நினைக்கிறேன், ஒரு லாங்குவேஜில் ராம் அப்படிங்கிறது வெண்ணெய், பட்டருக்கு வந்து ஒரு பேர் என்ன, ராம் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த விதத்தில் ஒவ்வொரு மொழியிலையும் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ஏதோ ஒரு பொருளுடைய பேர் பகவானுடைய நாமமாக இருக்கும். அப்போ அவங்க அந்த பேரை வந்து உச்சரித்தே ஆகணும், அதுக்கு வேறு வழியே கிடையாது. ஸோ எப்படினாலும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, உங்களுடைய நாமத்தில் ஈடுபடுறாங்க. அதோடைய ஒரு பலனாக புண்ணியத்தினால அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக உங்களுடைய பக்தி தொண்டில் வந்து ஈடுபடுவாங்க அப்படின்னு ஹரிதாஸ் டாக்கூர் வந்து சொல்கிறார். அந்த அளவுக்கு பகவானுடைய அந்த நாமத்துக்கு சக்தி இருக்குது. ஒருத்தர் ஜஸ்ட் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து ஒரு இசை விருந்தா நல்லா வந்து பாடுறாங்களே, நல்லா வந்து இசையை வந்து வாசிக்கிறாங்களே அப்படின்ற ஒரு விதத்தில் அதை கேட்டு அவர் வந்து ஒரு கேளிக்கைக்காக அதை பாடி ஆடுனா கூட அதுக்கும் அவருக்கு வந்து அந்த பலன் கிடைக்குது, அதுக்கும் அவருக்கு அந்த புண்ணியம் கிடைக்குது அப்படின்னு வந்து சாஸ்திரத்தில் வந்து சொல்லுது. இது ஹரிதாஸ் டாக்கூர் சொல்கிறார். இன்றைக்கி அதுக்கு உதாரணமாக பழைய வெளிநாட்டு பக்தர்களை நம்ம வந்து பார்க்கலாம். அவங்க எல்லாம் இன்றைக்கி வந்து எப்படி பக்தர்களாக மாறுறாங்க, ஜஸ்ட்டு பகவான் பக்தர்களுடைய அந்த நாம சங்கீர்த்தனத்தில் ஒரு கேளிக்கையாக வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு நல்ல மியூசிக்காக இருக்கே, நல்லா வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கே அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் வந்து ஆடி பாடுறாங்க. அதோடைய ஒரு புண்ணியத்தின் பலனாக வந்து என்ன ஆகுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து பக்தி தொண்டுக்கு வந்து வர்றாங்க. அப்போது இந்த ஒரு பகவானுடைய நாமம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வழியில் ஒருத்தருடைய காதுக்குள்ளே போகணும், அவருடைய வாயிலிருந்து வரணும். வந்துட்டுது அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக அவர் வந்து என்ன ஆகிறாரு, அவருக்கு அந்த ஆன்மீகமான புண்ணியம் வந்து அதிகரித்து அவர் பகவானுடைய நாமத்தை வந்து சொல்லி பகவானுடைய பக்தி தொண்டில் அவர் வந்து ஈடுபடுறாரு அப்படின்னு வந்து சொல்கிறார். ஸோ அதனால் ஒருத்தருக்கு இந்த பகவானுடைய நாமத்தை சொல்வதற்கான அந்த சந்தர்ப்பத்தை, அந்த புண்ணியத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை நாம் வந்து என்ன பண்ணணும், எல்லாருக்கும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ அந்த ஒரு புண்ணியம் அதிகரிக்க அதிகரிக்க அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து பகவானுடைய அந்த பக்தி தொண்டில் வந்து ஈடுபடுவாங்க. பிரபுபாதருடைய ஆரம்ப காலத்து அனைத்து சீடர்களுமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஹரிநாம கீர்த்தனத்தினால் வந்து ஈர்க்கப்பட்டு அவங்க எல்லாரும் வந்து பிரபுபாதர்கிட்ட வந்து சீடர்களாக ஆனாங்க. அது நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிந்த ஒரு விஷயம்.
அதனால் பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த நாம ரூபத்தில் ஒவ்வொரு கட்டுண்ட ஜீவாத்மாக்கும் அந்த புண்ணியத்தை கொடுக்கறதுக்கு அவர் வந்து ரெடியாக இருக்கிறார். ஆனால் நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அபராதம் பண்ணாமல் இருக்கணும், அவ்வளோதான். அபராதங்கள் நம்ம செய்யும்போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அந்த புண்ணியம் எல்லாம் வந்து நாசமாக போயிடுது. இது சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப தீவிரமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். யார் ஒருத்தன் வந்து இன்னொரு பக்தனுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுறானோ அவன் வந்து ஒரு கலியினுடைய ஒரு அவதாரம், கலிபுருஷனுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லி பிரபுபாதர் ஒரு பொருளுரையில் வந்து சொல்கிறார். அப்போது அந்த மாதிரியான ஒரு நபருடைய முகத்தை கூட வந்து சைத்தன்ய மகாபிரபு பார்க்குறதுக்கு வந்து விரும்பலை. அதுக்கு சிறந்த உதாரணம் நம்ம வந்து ஸ்ரீவாஸ் டாக்கூருக்கு வந்து ஒரு காளி பக்தர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த பக்தருக்கு தொடர்ந்து வந்து அபராதம் கொடுக்குறார் ஸ்ரீவாஸ் டாக்கூருக்கு. அப்போது அவர் ஸ்ரீவாஸ் டாக்கூருக்கு இந்த மாதிரியான ஒரு தொந்தரவு கொடுக்குறாருங்கிறத தெரிஞ்சு மகாபிரபு அவர் மேலே வந்து ரொம்ப கோபம் கொள்கிறாரு. அந்த அபராதத்தினால அவனுக்கு வந்து என்ன ஆகுது, தொழுநோயே வந்துடுது. சைத்தன்ய மகாபிரபு அவனை வந்து பார்க்கல, அவனுக்கு வந்துட்டு நான் வந்து சாப விமோசனம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா ஒரு வைஷ்ணவனுக்கு மேலே வந்து உனக்கு பொறாமை இருக்குது, நீ வந்து வைஷ்ணவருக்கு அபராதம் பண்ணுற, அதனால் உன்னை நான் மன்னிக்க முடியாது, நீ இதோட தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லி கருணா அவதாரம்னு சொல்கிறோம் நாம சைத்தன்ய மகாபிரபுவை நமோ மகாவதன்யாய அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த சைத்தன்ய மகாபிரபு இந்த குற்றத்தை அவர் வந்து பொறுக்கிறதில்ல, மன்னிக்கிறதில்ல. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து என்ன பண்ணுறாரு, அதுக்கான ஒரு தண்டனையை வந்து கொடுக்குறாரு மகாபிரபு. அதனால் பக்தர்கள்கிட்ட அபராதம் பண்ணாமல் இருந்தால் போதும். பகவான்கிட்ட அபராதம் பண்ணுறதை கூட வந்து பகவான் வந்து என்ன பண்ணிக்கிறாரு, அவர் வந்து பொறுத்துக்கிறார். ஏதோ ஒரு வழியில் திரும்ப அவனுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து அந்த புண்ணியத்தை அதிகப்படுத்தி அவனை எப்படியோ தன்னுடைய சேவையில் வந்து ஈடுபடுத்திக்கிறார். ஆனால் பக்தர்கள்கிட்ட நம்ம வந்து அபராதம் செய்யும்போது அது என்ன ஆயிடுது, அந்த அபராதத்தினால நம்மளுடைய புண்ணியங்கள் எல்லாமே வந்து போயிடுது. ஸோ அதனால் இந்த அபராதங்களை மட்டும் நம்ம வந்து தவிர்த்து பகவானுடைய நாமத்தை நாம் சொல்லும்போது வந்து என்னாகிறோம், நம்ம எல்லா விதமான அந்த பாவங்களில் இருந்து விடுபட்டு நம்மளுடைய புண்ணியம் வந்து ஆரம்பிக்குது. நம்மக்கிட்ட வந்து தேவையான ஒரு பேங்க் பேலன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால் அது புண்ணியம். ஸோ அது என்ன புண்ணியம் அப்படின்னு சொன்னால் ஆன்மீகமான புண்ணியம். அந்த ஆன்மீகமான புண்ணியம் அப்படிங்கிறது நாம் பகவானுடைய நாமத்தை சொல்கிறது மட்டும் கிடையாது, மற்றவர்களுக்கும் பகவானுடைய நாமத்தை சொல்ல வைக்கிறதுக்கு உதவி பண்ணுறது, மற்றவர்களும் பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடுறதுக்கு உதவி பண்ணுறது. உதாரணத்துக்கு துருவனுடைய அம்மாவை நம்ம வந்து பார்க்கலாம்.
சுனிதி அவள் வந்து என்ன பண்ணுறா, துருவனுக்கு ஒரு வழிகாட்டுதல் என்ன பண்ணுறா, இந்த மாதிரி உன்னுடைய இந்த ப்ராப்ளம்ல இருந்து நீ தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீ என்ன பண்ணணும், பகவான் விஷ்ணுவுக்கு நீ வந்து பக்தி பண்ணணும். ஏன்னா பகவான் விஷ்ணு தான் உன்னுடைய இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அவள் என்ன பண்ணுறா, தன்னுடைய பையனை அந்த விஷ்ணு பக்தியில் வந்து வழிகாட்டுறா, அதுக்கு வந்து உற்சாகப்படுத்துகிறா, தடங்கள் எதுவும் சொல்லலை. ஸோ அதனால் துருவன் வந்து இந்த பௌதிக உலகத்தை விட்டு ஆன்மீக உலகத்தை வந்து அடையும் போது அதுக்கு உதவியாக இருந்த, காரணமாக இருந்த அவனுடைய தாய் சுனித்தி அவளுக்கும் வந்து என்ன கிடைக்குது, வைகுண்டம் கிடைக்குது. அந்த சமயத்தில் துருவன் வந்து நினச்சி பார்க்குறார், நான் மட்டும் வந்து எப்படி வைகுண்டம் போகிறது, என்னுடைய தாய் தானே இதுக்கு காரணம், என்னுடைய தாய் இந்த மாதிரி வந்து வழி நடத்தலை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி எனக்கு இந்த ஒரு பலன் கிடச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினைக்கிற அந்த சமயத்தில் வந்து பார்த்தா அவனுடைய தாய் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, விஷ்ணு தூதர்களோட விமானத்தில் வைகுண்டம் போய்கிட்டு இருக்கா. அப்போது நமக்கு இந்த ஆன்மீகமான புண்ணியம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால் ஏதோ ஒரு வழியில் நாம் பகவானுடைய நாமத்தை வந்து உச்சரித்து பகவானை வந்து எப்போதும் வந்து ஸ்மரணம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யணும். அதே மாதிரி மற்றவர்களும் பகவானுடைய நாமத்தை ஏதாவது ஒரு வழியில் வந்து சொல்கிறதுக்கும் பகவானை வந்து ஸ்மரணம் பண்ணுறதுக்கும் நாம் உதவி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அப்படியும் நம்மளுடைய ஆன்மீகமான அந்த புண்ணியம் அப்படிங்கிறது என்ன ஆகுது, அதிகரிக்குது. ஸோ அந்த ஆன்மீகமான புண்ணியங்கள் நமக்குள்ளே வந்து அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய எல்லா பாவ விளைவுகளும் போய் நம்மளால் என்ன பண்ண முடியும், ரொம்ப சீக்கிரமாக நம்மளால் வந்து பகவானை வந்து அடைய முடியும். அதனால தான் சைத்தன்ய மகாபிரபு இந்த சங்கீர்த்தன இயக்கத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார். ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு இந்த நாம சங்கீர்த்தனத்தின் மூலமாக பொறாமை கொண்டுள்ள பல பேருக்கு வந்து என்ன பண்ணார், எப்படியோ அவங்களுக்கு இந்த பகவானுடைய நாமத்தை வந்து அவங்க காதில் விழுக வச்சு ஏதோ ஒரு வழியில் அவங்கள வந்து சொல்ல வச்சு என்ன பண்ணார், அவங்களுக்கும் அந்த புண்ணியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தார். அதனால் சைத்தன்ய மகாபிரபுவுடைய திருவடிகளை வந்து பின்பற்றக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இது போன்ற மற்றவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நாம் வந்து ஒரு காரணமாக இருக்கும்போது அவர்களுக்கும் ஆன்மீகமான புண்ணியம் சேருது, நமக்கும் சேருது. ஹரே கிருஷ்ணா.